அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, காசா அப்டேட்டுகளில் இருநூற்றி அறுபது நா அறுபதாவது நாளாக போர் தற்போது தொடர்கிறது. இந்த போரில் காசாவில் வாழக்கூடிய நமது சொந்தங்கள் மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்திருக்கின்றனர். மிகப்பெரிய அளவில் பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கின்றனர். இதுவரையிலும் முப்பத்தேழாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒன்று பேர் நானூத்தி முப்பத்தி ஒன்று நபர்களுக்கும் அதிகமாக வீரமரணமடைந்த நிலையிலையும் எண்பத்தையாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி மூணு பேருக்கும் அதிகமாக காயமடைந்த அடைந்த நிலையிலையும் போர் அங்கு தொடர்கிறது. அந்த மக்கள் கடுமையான துயரங்களிலும் துன்பங்களிலும் இருந்த நிலையில் போரை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக வடக்கு காசாவில் பட்டினி அவர்களை வாட்டுகிறது. பசியால் அவர்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். பசி போரை, பட்டினி போரை பாசிச இஸ்ரேல் வடக்கு இஸ்ரேல் மக்களின் மீது திணித்திருக்கிறது. அங்கே வாழக்கூடிய மக்கள் உண்பதற்கு உணவில்லாமல், குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள், பசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது இந்த இதை திட்டமிட்டே இஸ்ரேல் அந்த மக்களை எதிர்கொள்ள முடியாமல், நேருக்கு நேரு எதிர்கொள்ள முடியாமல் அவர்களை பட்டினியால் வாட்ட வேண்டும், பசியால் அவர்களை கொல்ல வேண்டும் என்று திட்டமிட்டு இந்த செயலை செய்து கொண்டிருக்கிறது என்பதை உலக நாடுகளுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று விட்ட பிறகும் கூட அங்கு இன்று வரையிலும் சில பட்டினி தீரவில்லை, பசி தீரவில்லை. அந்த சோகங்களையும் அங்கிருந்து வரக்கூடிய காட்சிகளையும் பார்க்கின்ற பொழுது நம்முடைய மனது என்ன செய்கிறதுனா மிகப்பெரிய சஞ்சலத்தை அடைகிறது. அன்பிற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல ஹந்தக் போர், அந்த அகழி போரின் போது சாப்பிடுவதற்கு உணவில்லாமல் வயத்துல என்ன செய்வாங்க, வந்து ஒரு கல்லை கட்டியிருந்தாங்க, ரெண்டு கல்லை கட்டியிருந்தாங்க என்ற செய்தியெல்லாம் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், வந்து ஹதீஸின் வாயிலாக, நபிமொழிகளின் வாயிலாக நம்ம அறிஞ்சிருக்கிறோம். இப்போ அந்த கல்லை கட்டி இருந்த அந்த செய்திகள் நம்ம அறிஞ்சிருக்கிறோமா இல்லையா? அதை நீங்க நேரடியாக பார்த்திருக்க மாட்டோம் யாரும். பார்க்க வேண்டுமேயானால் வடக்கு காசாவுடைய மக்கள் தங்களுடைய வயிற்றில கல்லை கட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகி இருக்கிறது. அந்த அளவிற்கு பசி அங்கரிசி கோரத்தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறது. பசி அந்த அளவிற்கு அங்கு ஆட்டம் போட்டு கொண்டிருக்கிறது. அந்த மக்களுக்கு தேவையான நிவாரணங்கள் அந்த மன்ன பயிற்சியில் சென்றடையவில்லை. நீங்கள் இதோ பார்க்கக்கூடிய இந்த இந்த சகோதரர் உலகிற்கு அந்த செய்தியை சொல்லாரு. பசியினால, தன்னுடைய வயிற்றில் கற்களை கட்டிக்கொண்டு உலகத்திற்கு அந்த செய்தியை, நாங்கள் இந்த நிலையில்தான் இருக்கிறோம் வடக்கு காசாவில, இந்த பாசிச இஸ்ரேல் உரிய நிவாரணங்கள் வந்தடைவதற்கு அனுமதிக்கவில்லை, அனுமதிக்காததுனால பசியை நாங்கள் எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறோம், பட்டினியோடு நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் என்ற செய்தியை உலகிற்கு அவர் சொல்றார். அந்த காட்சியை விளக்கும் வீடியோவை தான் நீங்கள் செய்றீங்க பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அன்பிற்குரியவர்களே, இதை பார்க்கக்கூடிய நாம் அந்த மக்களுக்காக வேண்டி நம்மால் முடிந்த உதவிகள் செய்யும் வாய்ப்பு இருப்பவர்கள் உரிய உதவிகளை செய்வதோடு நம்மால் முடிந்த அளவிற்கு அதிகம் அதிகம் பிரார்த்தனைகளையும் அந்த மக்களுக்காக செய்ய வேண்டும். இறைவா, இந்த மக்களுக்கு விரைந்து விடுதலையை வழங்குவாயாக. இறைவா, அந்த மக்களுக்கு உடைய சக்திக்கு அப்பாற்பட்ட எதையும் அவர்கள் மீது நீ சுமத்தி விடாதே. இறைவா, அந்த மக்களுக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் விரைந்து ஏற்படுத்துவாயாக. இறைவா, அவர்களுடைய எதிரியையும் உன்னுடைய எதிரியையும் நீ அழித்து விடுவாயாக என்று அதிகம் அதிகம் பிரார்த்திக்க கடமைப்பட்டிருப்போம், பிரார்த்திப்போம் என்று உங்கள் அனைவரிடமும் நான் வேண்டிக் கொள்கிறேன். அன்பிற்குரியவர்களே, காசாவுடைய செய்திகள்ல அடுத்து பல இவ்வளவு ஒரு கொடுமையிலும் கூட இருநூற்றி அறுபது நாள் சாப்பிடுறதுக்கு உணவில்லை, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. இந்த நிலையிலும் கூட அவர்களுடைய போராட்டத்தினுடைய வீரியத்தை அவங்க சில குறைக்கல. போராட்டத்தை மிக வீரியமாக அணைஞ்சாங்க வந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கிழக்கு ரஃபாவில இஸ்ரேலுடைய அந்த பாசிச படையினுடைய ஒரு Helicopter, அந்த ஹெலிகாப்டரை சாம் எயிட்டீன் ஏவுகணைகளை பயன்படுத்தி சராயல் குதுஸ் படை என்ன செய்கிறது, சுட்டு வீழ்த்தி இருக்கிறது. அந்த வீழ்த்திய வீழ்த்தியதை விளக்குகின்ற அந்த வீடியோவை தான், அது சம்பந்தமான படங்களை தான் நீங்கள் செய்றீங்க பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அது மாதிரி அந்த காசாவில் இருக்கக்கூடிய ஒரு இஸ்ரேலிய படை, நாம் கசா பலஸ்தீன மக்களை சுடுகிறோம் என்று சொல்லிக்கொண்டு இஸ்ரேலை நோக்கி குண்டுமலைகளை பொழிந்ததுல அந்த இஸ்ரேலுடைய பல மக்கள் காயமடைந்திருப்பதாகவும் பலர்கள் இறந்திருப்பதாகவும் ஒரு செய்தி வருகிறது. அது மாதிரி அஸ்கலான் நகரம், இஸ்ரேலுடைய அதை ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீனுடைய நகரம் அது, அதான இஸ்ரேல் ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறதுல அந்த அஸ்கலான் நகரத்துல மக்கள் ஒன்று கூடி உடனடியாக இந்த நெத்தனியாகு பதவி விலக வேண்டும், இவனை உடனடியாக பதவியிலிருந்து டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி கடுமையாக போராடக்கூடிய அந்த போராட்ட காட்சிகளை தான் நீங்கள் சரிங்க வந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அது மாதிரி தல்லல் சுல்தான் என்று ஒரு ஏரியா, இந்த ஏரியாவில ஏற்கனவே கன்னி வெடிகளை செய்றாங்க வந்து கஸ்ஸாம் வீரர்கள் பதித்து வைத்திருந்தார்கள். அந்த வழியாக வந்த ஒரு பீரங்கி படை முழுமையாக அந்த கன்னி வெடியில் சிக்கி சிதறிய செய்திகள் வருகிறது. அது மாதிரி இந்த ரஃபாவில் நடைபெற்ற வேறொரு தாக்குதல்ல எட்டு ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய அந்த எட்டு தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதுல அந்த படையினுடைய துணை தளபதியும் அடங்குவார். இதுவும் கஸ்ஸாம் நடத்திய தாக்குதல்ல நடந்த ஒரு செய்தியாக இருக்கிறது. அது மாதிரி இன்னும் அந்த ஹிஸ்புல்லா பல்வேறு தாக்குதல்களை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது. தக்கினாவில் நடை தக்கினா மற்றும் ஜபதைன் தளங்களை தாக்கி அழித்திருக்கக்கூடிய செய்தியை ஹிஸ்புல்லா வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி தற்போது உலக நாடுகள் பல இஸ்ரேலை அங்கீ இஸ்ரேலுக்கு எதிராக பலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரித்து வருகின்றன. அந்த வரிசையில தற்போது ஆர்மீனியாவும் இணைந்திருக்கிறது. ஆர்மீனியாவும் பலஸ்தீனை தனிநாடாக அங்கீகரித்து விட்டன. இந்த கோபத்துல ஆர்மீனியா என்ற அந்த முரட்டு கிறிஸ்துவ தேசம் பலஸ்தீனை தனிநாடாக அங்கீகரித்த அந்த எரிச்சல்ல கோபத்துல இஸ்ரேல் அதனுடைய ஆர்மீனியாவுடைய தூதரை திரும்ப பெற்றிருக்கக்கூடிய செய்திகளையும் நாம் பார்க்க முடிகிறது. அன்பிற்குரியவர்களை, இது போன்ற இன்னும் பல செய்திகளை அடுத்தடுத்த பதிவுகளில் தருகிறேன். இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் மட்டும் நம்முடைய சேனலை நீங்க வந்து சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.